இந்த வீடியோவில் நம்ம ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள்கள் என்னன்றதுக்கு ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிற எழுத்து பா. பா அப்படின்னா பருகுதல் ஞாபகம் வச்சுக்கலாம். பருகுதல் அப்படின்னா குடித்தல். முதல்ல இதில் இருக்க அந்த பிக்சர் நல்லா கோத்ரூ பண்ணுங்க. நல்லா காத்தடிச்சிட்டு இருக்கு. அந்த காற்றுல ஒருவர் குடிச்சிட்டு இருக்காரு. அவர் குடிக்கிறத பார்த்து அவங்க மனைவி கோபமாக சாபம் விட்டுட்டு இருக்கா. அதாவது காற்று அடித்தாலும் சரி, பெருங்காற்று அடித்தாலும் சரி, குடிகாரன் குடிச்சிட்டு தான் இருப்பான். அப்படி குடிச்சிட்டு இருந்தால் அவங்க மனைவி சாபம் விடுவா. இதிலிருந்து நம்ம என்னென்ன பொருள் எடுக்க போகிறோம்னா காற்று, பெருங்காற்று, குடித்தல், சாபம். அதாவது காற்று அடித்தாலும் சரி, பெருங்காற்று அடித்தாலும் சரி, குடிச்சிட்டு இருந்தால் மனைவி சாபம் விடுவாள். அடுத்து பார்க்க போகிற ஓரெழுத்து ஒரு மொழி போ. இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, இந்த புகைப்படத்தை நல்லா பாருங்க. ஒருத்தர் வீட்டுக்கு ஒரு ஏவல் ஒன்று வருது. அந்த ஏவல் வர்றதை பார்த்த வீட்டுக்காரர் பறந்து போயிடு போயிடு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த ஏவல் சரி பறந்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லுது. இப்போ போக்கான பொருள் என்னன்னா ஏவல், பறந்திடு, போவேன், செல். ஏவல் பறந்து போவேன் என்று சென்றது. ஏவல் பறந்திடு போவேன் செல். அடுத்து பார்க்க போகிற ஒரு எழுத்து ஒரு மொழி பி. இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, இந்த புகைப்படத்தை நல்லா பாருங்க. ஒருவன் ஒரு பெரிய மரத்துக்கடியில் பயத்தோட மலம் கழிச்சிட்டு இருக்கான். என்னென்ன பொருள்னா பெருமரம், அச்சம், மலம். அதாவது பெரிய மரத்துக்கடியில் அச்சத்தோட மலம் கழிச்சிட்டு இருக்கான். பெருமரம், அச்சம், மலம்.